நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்க.
பசுத்தோல் போர்த்திய புலியாக உலா வந்து கொண்டிருக்கின்ற இந்த பழக்கருப்பை அவனுடைய தோலை உரித்து காட்டியிருக்கிறார். நான் வரவேற்கிறேன். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக திரு கரு பழனியப்பன் அவர்கள் இந்த சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற இந்த வலைதளங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். ஒரு தேவையான ஒரு தாக்கம், ஒரு தேவையான ஒரு பிரச்சனை. அவர் பேசியது சரியான பிரச்சனை. குறிப்பாக பசுத்தோல் போர்த்திய புலியாக உலா வந்து கொண்டிருக்கின்ற இந்த பழக்கருப்பை அவனுடைய தோலை உரித்து காட்டியிருக்கிறார். நான் வரவேற்கிறேன். பழக்கருப்பையா போன்றவர்களெல்லாம் நம்பி அவர் பின்னால் அரசியலிலே ஓடியவர்கள் நாங்கள். அப்பவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சியா இந்த ஆளை பத்தி, என்னடா தேவையில்லாம ராமதாஸ் ஜாதி வெறியன் ராமதாஸ் பின்னாடி போய்கிட்டு திர்றாரு இந்த ஆளு, ஜா ராமதாஸை கூப்பிட்டு காரைக்குடியில் கூட்டம் போடுறாருன்னு நினைச்சான். இப்பதான் தெரியுது. இப்ப ராமதாஸுக்கு சொம்படிக்கும் போதுதான் தெரியுது இவர் எவ்வளவு பெரிய ஜாதி வெறி பிடித்தவர் என்றெல்லாம் தெரிகிறது. நாம் சொல்ல வந்தது வந்து ப கருப்பழனியப்பன் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் ஏற்படுத்தி இருக்கு செய்திருக்கிறார். அது அவருக்கு இணையான ஒரு ஜாதியை தான் பிடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள், அது பாராட்டுக்கள். தன்னுடைய ஜாதியை மதத்தை பற்றுக்கோடாக பற்றி நிற்கின்ற ஒரு மாபெரும் சமுதாயத்திலிருந்து, பெரிய பணக்கார சமுதாயத்திலிருந்து ஒரு இளைஞர் வந்து ஒரு மாறுதலை கொண்டு வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதை விட பெரிய விஷயம் அவருடைய இன்னொரு ஒன்றுவிட்ட சகோதரர் இஸ்லாமியராக மாறியிருப்பது. அவரை நான் வாழ்த்துகிறேன். இஸ்லாமியராக மாறுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. சோம்பேறிகள் இஸ்லாமியராக மாற முடியாது, இதுதான் விஷயம். இஸ்லாமியராக மாறிட்டால் சுறுசுறுப்பாக ஐந்து வேளையும் தொழ வேண்டும். அது ஒரு பெரிய விஷயம். அவரை வாழ்த்த வேண்டும். ஆனால் நாம் சொல்லவிருப்பது என்னவென்றால், கரு பழனியப்பன் தான் புரட்சியாளரா அந்த சமூகத்திலே இல்லை என்றால் இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிகப்பெரிய புரட்சியாளர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அங்கே நக்சலைட்டுகள் இருந்திருக்கிறார்கள். இதே பழக்கருப்பையாவை ஓட ஓட விட்டு விரட்டிய வள்ளியப்பன் இருந்திருக்கிறார், கண்ணப்பா வள்ளியப்பா. அவரை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். மற்றவர்கள் நக்சலைட்டுகளாக இருந்தவர்கள், கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தவர்களை பற்றியெல்லாம் பிறிதொரு நாளில் பார்க்கலாம். வர வர பின்வரும் நிகழ்ச்சிகளிலே காணொளிகளிலே சந்திக்கிறேன். இது முக்கியமான அவசியமான ஒரு விஷயம். திரு கண்ணப்பா வள்ளியப்பா அவர்களை பற்றி பேச வேண்டும். கண்ணப்பா வள்ளியப்பா அவர்கள் சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண மனிதர் அல்ல.
வரலாறு பதிவு செய்ய பதிவு செய்யவில்லை அவருடைய சாதனைகளை பற்றி. கண்ணதாசன் குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு விஷயத்தில் தன்னுடைய வனவாசத்தில். வள்ளியப்பண்ணன் அவர்கள் என்னிடம் தனிப்பட்ட முறையிலே நிறைய அரசியல் விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். தனக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கும் உள்ள தொடர்பை பற்றி பேசியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஈவி கே சம்பத் வெளியே வந்து சம்பத்தும் கண்ணதாசனும் மட்டுமல்ல கண்ணப்பா வள்ளியப்பாவும் சேர்ந்துதான் அவர்கள் தமிழ் தேசிய கட்சியை திரா திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்து நடத்தினாங்க. ஒரு விஷயம் அருமையாக சொல்லுவார் ஈவி கே சம்பத். அப்பொழுது சிங்கத்தை அதன் குகையிலே சந்திப்பேன்னு சொன்னாராம். அதாவது அண்ணாவை எதிர்த்து அங்கேயே போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்காக சிங்கத்தை அதன் குகையிலே சந்திப்பேன்னு சொன்ன உடனே வள்ளியப்பன் என்ன சொல்லியிருக்காரு, எலும்பு கூட மிஞ்சாது அப்படின்னு இருக்காரு. என்ன வள்ளியப்பா அப்படி சொல்லிடுறேன்னா அதுதான் உண்மை. அப்படி அந்த தலைவர்களோடு நெருக்கமாக பழகி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நடத்திய பெரிய புரட்சியெல்லாம் யாரும் செய்ய முடியாத நகரத்தார் சமூகத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். அவங்க பேர் மணிமேகலை. அருகில் இருக்கிற கிராமம். அந்த கிராமத்திலிருந்து ஒரு பிரச்சனையில் ஆதரவு தேடி வந்தவர்களை அவர் பார்த்து அவர்களுடைய சம்மதத்தின் பேரில் திருமணம் செய்து கொண்டு அவர் என்ன செய்தார், தாழ்த்தப்பட்ட பெண் தன்னுடைய பூர்வீக வீட்டுக்குள்ள நடு வீட்டில் வளவில் கொண்டாந்து குடி வச்சு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டார். அதிர்ந்து போய்விட்டார்கள் அந்த சமூகத்தினர், அதிர்ந்து போய்விட்டார்கள். ஒன்றும் வள்ளியப்பனுக்கு எதிராக பேச முடியல. எந்த களத்து களத்தில் எந்த இடத்துலையும் தைரியமாக இறங்கி நிற்பார். அதன் பிறகு அவர் பாகனேரியிலே இருந்த பிள்ளாத்தா கோயிலை கதவை திறந்து தாழ்த்தப்பட்ட மக்களை, அந்த ஊர் தாழ்த்தப்பட்ட மக்களை பிள்ளாத்தா கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறார். அதற்காக கூட்டத்தில் கூட்டத்தை கூட்டி அவங்க கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர் மேல் தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர் மேல் அடியும் விழுந்தது. அவங்க அப்பச்சி உடனே போய் என் பையனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கூட்டி வந்ததாக ஒரு தகவல் என்னிடமே சொன்னார் அண்ணன் க வள்ளியப்பன் அவர்கள். அப்படி பிள்ளாத்தா கோயிலுக்குள்ள கள்ளர் சமுதாயம் மிக மிக பெரிய, அதாவது வன்முறை தாண்டவமாடும் அந்த ஊர் பக்கம்லாம். அங்கே போய் இந்த வேலையை செஞ்சார் வள்ளியப்பன். இப்படி புரட்சிகளை எல்லாம் பெரிய அளவில் அவர் பண்ணுவார். அதுதான் பெரிய புரட்சி. தன்னுடைய வளவுக்குள்ளே தன்னுடைய பூர்வீக வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்மணியோடு குடும்பம் நடத்தினார், பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அவர் செய்திருப்பதெல்லாம் இந்த பழைய நடைமுறைகள்லாம் உடைச்செறிவார். தன்னுடைய கல்லல், கல்லல்ல தான் அவருடைய பூர்வீக வீடு, கல்லல் ஒன்றியம். அந்த கல்லல் நகரத்தில் இந்திரா நகருங்கிற ஒரு பகுதியை உருவாக்கினார். சோமசுந்தரம் காலனிங்கிற ஒன்றத்தை உருவாக்கினார். அதெல்லாம் விட கல்லல் மஞ்சு விரட்டு நடக்கும். ஒரு சமயம் மஞ்சு விரட்டுக்காக நாங்கள் எல்லாமே போயிருக்கிறோம்.
நேரம் மூன்று மணி ஆகியது, மூன்றரை ஆகுது. சரியான வெயில், தவிப்பதற்கு தவி தாகத்திற்கு தண்ணீர் கூட கிடைக்கல. மாடு கொண்டு விட்டு வந்தவங்கெல்லாம் தொழுவில் இருக்க நிற்கிறாங்க, தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. நாட்டார் வந்து அந்த தொழுவை திறக்கணும், வர்றதுக்கு வாய்ப்பே தெரியலை. நாட்டாரெல்லாம் நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு அஞ்சரை மணிக்கு மேலே தான் நல்ல நேரம் நல்ல நேரம்னு சொல்லி சவுக்கையிலே உட்கார்ந்துருக்காங்க. இவர் பார்த்தார் வள்ளியப்பண்ண, ஒரே மனிதர், ஒரே ஆள். நேர ஜவுளி கடைக்கு போனார். துண்டுகளை எல்லாம் வாங்கினார், மூடை மூடையாக கட்டினார். ஒரு கூட்டு வண்டியை பிடிச்சி அதிலிருந்து ஏற்றிக்கிட்டு நேர நாலரை மணிக்கெல்லாம் வந்துட்டார். தொழுவுக்கு வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் அவரே துண்டை கொடுத்து விரட்டுங்க கிடந்தார். துண்டுக்கு தானே நிற்கிறீங்க நீங்கள், இவன் எப்போ வர்றது, எப்போ நீங்கள் போகிறது, வீட்டுக்கு போகிறது? விரட்டிட்டாருங்க மஞ்சூரட்டை. ஒரே ஆள், கொட்டு இல்லை, தம்பு இல்லை, கொட்டு தப்பு இல்லை, கொம்பு இல்லை, ஆலவட்டம் பாய்ச்சுரட்டு அம்பலகாரர்கள், அந்த மரியாதை எதுவுமே கிடையாது. முதல் முறையாக அந்த சம்பிரதாயங்களை எல்லாம் உடைத்தெறிந்து ஒரு செட்டியார் நகரத்தார் மஞ்சுவரட்டை விரட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டார். எல்லோருக்குமே ஆச்சரியம், என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகலை. அவரை போய் எதுக்கு கேட்க முடியாது. இறங்கிப்பாருன்னு வீதியில் வந்துடுவார். வீதிக்கு வந்து இறங்கிப்பார். நல்ல அவர் சைஸ் எல்லாமே ஒரு பத்து பேரை சமாளிக்கக்கூடிய அளவில் இருப்பார் வள்ளியப்பண்ணே. அந்த அளவுக்கு ஆக்கிருதியானவர், ரொம்ப வேகமானவர், எதற்கும் அஞ்சாதவர். இந்த அஞ்சாமை தான் அவரை கலைஞரை சண்டை போட்டு மல்லு கட்டி உருள வச்சது. சிறு வயதிலேயே திராவிட சிந்த இயக்க சிந்தனையில் ஈர்க்கப்பட்டு கடவுள் மறுப்பு, திராவிட இயக்க பிரச்சாரம்னு அவர் பெரியார் பின்னாடி போனார். அதன் பிறகு அண்ணாவோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரும்போது சின்ன வயசு, கலைஞர் வயசு. அப்போ கலைஞரை வந்து தன்னுடைய ஊரில் நாடகம் போடுறதுக்கு கூப்பிடுறாரு வள்ளியப்பண்ணை. கலைஞரும் வருகிறார், மனோரமாவை கூட்டிக்குது. நாடகத்தின் பெயர் உதயசூரியன். உதயசூரியன் நாடகத்தை கல்லல்ல போடுறதுக்கு வர்றாரு. வந்த உடனே கலைஞர் நூறுரூவா கேட்டார், முதல்ல பணத்தை கொடுன்னு. வள்ளியப்பண்ணே தர முடியாது, நீ நாடகத்தை முடித்த உடனே நான் தர்றேங்கிறாரு பணம் கலைஞர் கருணாநிதிக்கு. அவருக்கு இவர் மேலே சந்தேகம், இவருக்கு அவர் மேலே சந்தேகம், பணத்தை வாங்கிட்டு போயிடுவார் அப்படின்னு. அவர் பணம் கொடுக்காம ஏமாத்திடுவார் பா இது ரெண்டு பேருக்கும் வாக்கு வார்த்தை போர் முற்றி ரெண்டு பேரும் மல்லு கட்டி அவங்க வீட்டில் இதில் உருள்றாங்க தரையில். ஜனங்கள் அங்கே கூடி இருக்கிறாங்க. அதன் பிறகு வள்ளியப்பன் தன்னுடைய அண்ணன் வந்து தன்னுடைய கழுத்தில் கிடந்த செயின், மைனர் செயினை போலாம் போடுவாங்க, வீட்டில் போட்டிருந்த செயினை கலட்டி அடகு வச்சு நூறுரூவா கொடுத்து நோட்டு எழுதி வாங்கிக்கிட்டு கலைஞரிடம் நாடகத்தை நடத்தி விட்டு கலைஞர் சென்றார் என்பது வரலாறு. அப்படி மல்லு கட்டி உருண்டவர் இந்த இப்படியெல்லாம் செய்த வள்ளியப்பன் அவர்களை செட்டியார் சமூகம், அவர்கள் சார்ந்த நகரத்தார் சமூகம் ஒதுக்கியதா வெறுத்ததா என்றால் அதுதான் கிடையாது. அங்கேதான் வள்ளியப்பன் நிற்கிறார்.
என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்படி ஒரு ஒரு ஆள் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டாங்க. இந்த ஏரியாவில் இப்படி ஒரு ஆள் எங்களுக்கு வேணுயா வள்ளியப்பன் அப்படின்னு சொல்லி என்னுடைய காதுபடவே பல்வேறு நகரத்தார்கள், செட்டியார்கள் என்னிடமே நேராக சொல்லியிருக்காங்க. இவன் எனக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சானா வள்ளியப்பன் இருக்கேன், நான் உடனே வள்ளியப்பன்ட்டு சொல்லிடுவேன், வள்ளியப்பனை கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்படி நிறைய விஷயங்கள்ல அண்ணன் தலையிட்டு இருக்கார். உடனடியாக போய்விடுவார். உடனடியாக போய் என்னன்னு போய் உடனே பே பேசி கேட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். ஆகவே அந்த கல்லல் பகுதியிலே அந்த காரைக்குடி எந்த பகுதியாக இருந்தாலும் நகரத்தார்களுக்கு ஒரு பிரச்சனை, செட்டி யாருக்காக இருந்தாலும் போய் நிற்பார். அவர் பேதம் பார்க்க மாட்டார். இருந்தாலும் நகரத்தார் சமூகத்தில் அவங்க பயந்தவங்க, எதுக்கும் போக மாட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக கூட பயப்படுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் இப்படி ஒரு தைரியமான ஒரு மனிதராக நின்றது அவர்களுக்கெல்லாம் ரொம்ப வியப்பாக இருந்தது, ஆதரவாகவும் இருந்தது, அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. அவர் தாழ்த்தப்பட்ட பெண்ணோடு குடித்தனம் நடத்துறதை பற்றியெல்லாம் அவங்க இது பண்ணலை. எல்லா தேவைக்கும் போவார், அந்த அம்மாவையும் கூட்டிக்கிட்டே போவார். யாரும் எதுக்கும் சொல்ல மாட்டாங்க. பழக்கற்பைய மாதிரிலாம் இந்த அடுத்து கெடுக்கிற வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. யாரும் எதுக்கும் சொல்ல மாட்டாங்க. போவார், கலந்துக்கிடுவார். அதே சமயம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் என்று முன்னாடி போய் நின்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். மிரட்ட வேண்டியவர்களை மிரட்டுவார், அடிக்க வேண்டியவர்களை அடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் கண்ணப்பா வள்ளியப்பா அவர்கள். அவர் இருந்தவரை பழ கருப்பையா இந்த கல்லல் பகுதியில் தலை காட்ட முடியவில்லை. ஓட ஓட விரட்டினார். ரெண்டு பேருமே ஒரே காங்கிரஸ் கட்சியில இருந்தார்கள். அதன் பிறகு பழ கருப்பையா ஜனதா காங்கிரஸோடு ஜனதாவில் இருக்கும்போது இவர் இந்திரா காங்கிரஸ்க்கு வந்துட்டார். அண்ணன் கல்லலுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவர் மனைவி ஒன்றிய கவுன்சிலர் ஆக்கினார். அவர் மனைவியை அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து பல்வேறு சாதனைகளை புரிந்தார். இந்த பழ கருப்பையா இவருடைய ஜாதி வெறி போக்கெல்லாம் அப்பொழுது தலை தூக்கவில்லை. தலை தூக்கல. அவர் இருந்திருந்தால், அவர் உயிரோடு இருந்திருந்தால் கரு பழனியப்பனுக்கு ஒரு நியாயத்தை அப்பொழுதே அவர் வழங்கியிருப்பார். அவரே இந்த திருமணத்தை நடத்தி முடித்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருப்பார். துரதிருஷ்டவசமாக அண்ணன் வள்ளியப்பன் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே இறந்து விட்டார். அதன் பிறகுதான் பழக்கருப்பையா போன்றவர்களெல்லாம் தங்களுடைய ஜாதியை பெரிதாக தூக்கி கொண்டு திரிந்தார்கள், தூக்கி பிடித்து வெளிப்படையாக பேசினார்கள். அண்ணன் வள்ளியப்பன் அவர்கள் உயிரோடு இருந்தவரை இப்படியெல்லாம் எதுவும் நடக்கல. இருந்தாலும் செட்டியார் சமூகம், நகரத்தார் சமூகம் அவரை பாதுகாத்தார்கள், அவரை நம்பினார்கள், அவர் பின்னால் நின்றாங்க. அவரும் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வந்து தலையிட்டார். அதுதான் கண்ணப்பா வள்ளியப்பா. ஒரு போராளியாக களத்தில் நின்று தாழ்த்தப்பட்டவர்களையும் சரிசமமாக நடத்தியவர். இன்றைக்கும் தனக்கு பிறகு தன்னுடைய மனைவிக்கு, தன்னோடு வாழ்ந்த மனைவிக்கு தன்னுடைய பங்கை, தன்னுடைய வீட்டில் தனக்கு வர்ற பங்கை தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கணும்னு சொல்லி உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை அண்ணன் வள்ளியப்பன் அவர்கள். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.